Smartthrai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஏகாதசி சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன கதையை தான் பார்க்க போகிறோம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் நிறைய பேர் அசைவ சாப்பாடுகளை தவிர்த்துட்டு சைவ சாப்பாடுகளை எடுத்துப்பாங்க. வருடம் முழுவதும் எல்லா மாதங்கள்லையும் ஏகாதசி வந்தாலும் இந்த புரட்டாசி மாதம் வர்ற ஏகாதசிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதம் வளர்பிறையில வர்ற ஏகாதசிக்கு பத்மநாப ஏகாதசி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. முன்னொரு காலத்துல சூரிய வம்சத்துல வந்த மாந்தாதா அப்படின்ற ஒரு மன்னன் தர்மம் தவறாம ஆட்சி நடத்திட்டு வந்திருக்காரு. அவருடைய அரசாட்சியில குடிமக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. உணவு, உடை, இருப்பிடம்னு பஞ்சம் இல்லாம மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க. இருந்தாலும் ஒரு தடவைன்னு பார்த்து தொடர்ந்து 3 வருஷமா மழை வராம இருந்திருக்கு. மழை வரலன்னா என்னாகும்? விவசாயம் பாதிக்கப்படும். 3 வருஷம் இந்த நிலை தொடர்ந்ததுனால வறட்சியும் பஞ்சமும் அதிகமாகி உணவுக்கு வழி இல்லாம எல்லாருமே கஷ்டப்பட்டு போயிடுறாங்க. இதையடுத்து மன்னன் கிட்டையும் நேர்ல போயிட்டு சொல்றாங்க. மக்களுடைய நிலையை கண்ட மன்னனுக்கு ரொம்பவுமே வருத்தமாகிடுது. இந்த பஞ்சத்தை போக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப தவிச்சு போறாரு. நம்ம எந்த தப்புமே செய்யலையே, ஏன் நம்ம நாட்டு மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ரொம்ப குழம்பி போகிறாரு. இதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக காடுகள்ல தவம் செய்யற சாதுக்களை பாக்குறதுக்காக மன்னன் தன்னுடைய சேனைகளோட காடு காடா திரியிறாரு. அப்ப அவருக்கு காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருக்க ஆங்கிரச முனிவருடைய தரிசனம் கிடைக்குது. அவர்கிட்ட தன் நாட்டு மக்களுடைய நிலைமையெல்லாம் சொல்லி துயரம் நீங்க ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த முனிவர் மன்னனை பார்த்து, புரட்டாசி மாதம் வளர்பிறையில வர்ற பத்மநாப ஏகாதசிய மக்களும் மன்னனும் கடைபிடிக்கணும் அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்றாரு. அதன்படியே நாடு திரும்பின மன்னன் தன்னுடைய மக்கள் கிட்ட இந்த விரதத்தை எடுக்க சொல்றாரு. தானும் அந்த விரதத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதன் விளைவால நாட்டினுடைய வறட்சியும் பஞ்சமும் நீங்கி மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த விரதம் இருக்கிறதுனால மலை கடவுள்களா வர்ணிக்கப்படுற இந்திரன் வருணனினுடைய அருள் கிடைக்குமா. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படாதான். தண்ணீரால ஏற்படுற அழிவுகள்ல இருந்தும் இந்த விரதம் மக்களை காப்பாத்தும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. யாரெல்லாம் இந்த விரதத்தை கடைபிடிப்பீங்க? இந்த விரதம் பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் உங்களை ஸ்மார்ட் திரையில் சந்திக்கிறேன். Thank you.